நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ மாற்றம் மாற்றம் அப்படின்ற வார்த்தை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனுக்குள்ளாக இருக்குது. அதற்கு காரணம் நம்ம எப்போவுமே சொல்லக்கூடிய புரட்சி வள்ளல் திரு raghava lawrence அவர்கள். அதான் அந்த வார்த்தைக்கு மீண்டும் ஒரு வலு சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். maatram உண்டாகணும், maatram வரணும், ஆட்சி maatram தேவை, இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 3 வருடங்கள் 4 வருடங்களுக்கு முன்னாடி இந்த வார்த்தைக்கு ஒரு பவர் கொடுத்து அதுக்கு ஒரு வேறு ஆங்கிள் கொடுத்து உருவாக்கி வச்சுருந்தார். ஸோ அது காலச்சொல்லையினால இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், அவங்களுடைய வாழ்க்கையில் maatram கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணத்தோட புரட்சி வள்ளல் raghava lawrence அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. சேவை அப்படின்னு வந்து அவர்கிட்ட ஒரு அறக்கட்டளை இருக்குது, சேவையே கடவுள் அப்படின்னு சொல்லி. அந்த அறக்கட்டளை மூலமாக மே 1ஆம் தேதி, அதாவது உழைப்பாளர்கள் தினத்தில் உழைப்பாளர்களுக்காக, அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னும் வந்து முன்னுக்கு வராமல் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில், ஒரு குடியானவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தினால, காரணத்தினால அவர் வந்து இந்த ஒரு மூமெண்ட்டை தொடங்கியிருக்கிறாரு. ஸோ தொடங்கின அன்னைக்கே பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒரு லட்சக்கணக்கான, அதாவது தன்னார்வலர்கள் வந்து அவர்கிட்ட போய் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த ஒரு மாற்றம்ன்ற இந்த ஒரு மூமெண்ட்டில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதோடைய அஃபீஷியல் பார்ட்னராக நம்மளும் சேரணும் அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணணும்னு நம்ம நினச்சோம். ஸோ ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மாற்றத்தினுடைய அஃபீஷியல் யூடியூப் சேனலாக வந்து dot செயல்படும். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கான அறிவிப்பு நாங்கள் வந்து வெளியிடுவோம். இது ஒரு சைடில் இருக்கட்டும். என்ன மாற்றம்ன்றது, என்ன நடந்துகிட்ருக்கு, என்னன்றது அந்த அறிவிப்பு மே 1 வருது. ஸோ மே 1 பார்த்திங்க அப்படின்னா ராஜகண்ணன் அப்படின்ற ஒரு ஃபேமிலி, அவங்களுடைய ஃபேமிலி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அதாவது பிறவி, அதாவது ஜென்ரேஷன்ஸாகவே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விவசாயிகள். பட் ஆனால் வந்து டிராக்டர் இல்லாமல் உழுது, பழைய மாடல், அதாவது மாடுகளை வச்சு உழுகுற அந்த மாடல் தான் இருக்குது அப்படின்றத பார்த்து, அது இல்லாமல் ஒரு பெரிய குடும்பம். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அந்த வில்லேஜில் இன்னும் ஒரு சில விவசாயிகளையும் சேர்த்து வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 10 டிராக்டர் முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருக்கும் 10 டிராக்டர் வந்து கொடுத்துருக்கிறாரு. வாங்கினவங்க எல்லோரும் கண்ணீர் விட்டு அவருடைய காலில் விழுந்து, அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா அதாவது raghava lawrence அந்த டிராக்டருக்கு முத்தம் விட்டு என்னுடைய வாழ்க்கை ஒரே நைட்டில் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினுடைய பெண்கள்லாம் கண்கலங்கி பேசுகிறாங்க.
நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு மறக்க.
நான் எதுவும் கொடுக்கல, உனக்கு கடவுள் கொடுக்க சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இதை வச்சு நீங்க உங்க கஷ்டத்தை, புரியுதுங்களா?
ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே அமையாது. இப்போ எப்படின்னா பல பேருக்கு, இப்போ அம்பானிட்டையும் பணம் இருக்குது, எல்லார்ட்டையும் பணம் இருக்குது. அந்த கொடுக்குற மனசுன்றது வந்து ஒரு சில பேர்கிட்ட தான் இருக்குது. அது பார்த்திங்க அப்படின்னா raghava lawrence அவர்களுக்கு நிறையவே இருக்குது. அண்ணன் தான், அண்ணனுக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். ஏன்னா இப்போது இந்த ஒரு 10 டிராக்டரை கொடுத்துட்டா எல்லாம் மாறிடுவானா? மாறாது. ஆனால் இதுலேருந்து ஒரு மாற்றம் உருவாகுது அப்படின்றது தான் வந்து பாயிண்ட்டு. பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்க வந்து இந்த மாற்றம்ன்ற அந்த ஒரு மூமெண்ட்டில் இணையணும்னு சொல்லி வீடியோ என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் நான் பெரிய ஆளானா raghava lawrence அண்ணன் கூட சேர்ந்து இதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சிலாகிச்சு பேசுகிற நிறைய வீடியோக்கள் நேற்று ஃபுல்லாக,
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஆசீர்வாதத்தோட 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட விதை மரமாகி சேவை செய்வாங்க. நீங்களே பாருங்க.
மே 1 உழைப்பாளர் தினம் அன்று எங்கள் மாஸ்டர் மாற்றங்கிற சேவையை ஆரம்பிக்க போகிறாங்க. அதில் நானும் இணைகிறேன். என் பேர் ஐயப்பன். நானும் எங்கள் மாஸ்டர் போட்ட விதை தான். லயோலா காலேஜில் டிஜிட்டல் ஜேர்னலிசம் படிக்கிறேன். சின்ன வயசுலேருந்து நாம் மட்டும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, மற்றவங்களையும் வாழ வச்சு பார்க்குறது தான் வாழ்க்கைன்னு எங்கள் மாஸ்டர் எங்கள் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. படிச்சுக்கிட்டே கஷ்டப்பட்டு பார்ட் டைம் வேலை பார்க்குறேன். அதுலேருந்து பாதி சம்பளத்தை எங்கள் மாஸ்டர் யாரை கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு நானே தேடி சென்று உதவி செய்ய போகிறேன்.
என் பேர் ஷாம். நானும் மாஸ்டர் பட்ட விதை தான். இன்ஜினியரிங் பண்ணுறேன். நானும் மாற்றம் என்ற சேவையில் ஜாயின் பண்ண போகிறேன்.
என் பேர் சரவணன். நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். எக்ஸல் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணுறேன். maatram எனும் சேவையில் நானும் இணையப்போறேன்.
என்னோட பேர் வேல்முருகன். நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். கிளாத்திங் ஸ்டோர் மேனேஜராக இருக்கேன். maatram என்ற சேவையில் நானும் சேரப்போகிறேன்.
என் பேர் ஆகாஷ். நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். maatram எனும் சேவையில் நானும் இணைகிறேன்.
என்னோட பேர் சிவசக்தி. நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். ஒரு பிரைவேட் கம்பெனியில் கன்சல்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். maatram எனும் சேவையில் நானும் இணைகிறேன். மே 1 முதல்
மே 1 முதல் maatram.
அதாவது 1ஆம் தேதியிலேருந்து ஏறக்குறைய நேற்று வரைக்கும் சமூக வலைதளங்களில் இதுதான் வந்து பல வீடியோக்கள் பரவிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு சைடில் இப்படி போயிட்டுருக்கு. சரி, அதோடு நிறுத்திடுவாங்களா, ஒரு பேருக்கு எல்லாம் ஒரு ஜிம்மிக்ஸ் பண்ணி அதோட முடிச்சிருவாங்களா அப்படின்னு பார்த்தா உடனே பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு முதியோர் இல்லம். நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா பெத்த அம்மா அப்பாவை எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கி ரோட்லேயும் அங்கேயும் எங்கேயும் பாதுகாக்க முடியாமல் பார்க்க முடியாமல் வெளியில் ரோட்டில் விட்டுட்ருக்காங்க. அவங்களெல்லாம் சேர்த்து வச்சு முதியோர் இல்லம் வந்து ஒருத்தர் நடத்திட்டு இருக்காப்புல. ஸோ அவருடைய முதியோர் இல்லத்தில் அவங்களுக்கு காது கேட்காம ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு காது, அதாவது இயர் எய்டு வேணும்னு சொல்லிட்டு, ஹியரிங் மிஷின் வேணும்னு சொல்லிட்டு raghava lawrence அண்ணன்ட்ட அதை maatram மூலமாக ஒரு ரெக்வஸ்ட் வைக்கப்படுது. 15 ஹியரிங் எய்ட் மிஷின் வந்து வாங்கி கொடுக்குறாரு. 15 ஹியரிங் எய்ட் மிஷின் வாங்கி கொடுத்து அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வயிறார அவங்கள உபசரித்து, ஏதோ வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் வந்து கடன் பட்டுருக்கணுன்ற மாதிரி இல்லாமல், நீங்கள் உங்களுடைய கஷ்டம் தெரிஞ்சு உங்களுக்கு நான் உதவ ஒரு மகனாக உங்களுடைய வீட்டில் ஒரு வீட்டு பிள்ளையை என்னை நினச்சிக்கோங்கன்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் அவங்க வாங்கி அதை காதில் மாட்டினவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனந்த கண்ணீர். அந்த ஆனந்த கண்ணீர்லேயே அண்ணன் வந்து 100 வருஷம் வரைக்கும் சந்தோஷமாக வாழ்வார் அப்படின்றது பார்த்தாலே நமக்கு தெரியுது. அப்படியான ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம்.
எழுந்த உடனே ஒரு வீடியோ பார்த்தேங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Ashok, thank you. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நேசக்கரம் முதியோர்களுக்கு காது கேட்கும் இயந்திரம் வழங்கியமைக்கு maatram அறக்கட்டளை மற்றும் திரு லாரன்ஸ் மற்றும் அவரது குடும்பத்தார்கள் அனைவருக்கும் நேசக்கரத்தின் முதியோர்கள் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அசோக், நான் புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். என்னோட அண்ணன் ஆக்டர் திரு லாரன்ஸ் அண்ணன் சேவையே கடவுள் என்ற அறக்கட்டளை மூலமாக maatram என்ற ஒரு புது இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த மாற்றம்ன்ற சேவையை ஆரம்பிச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சென்னையில் மாற்றம்ன்ற சேவையை ஆரம்பித்தா புதுக்கோட்டையில் எத்தனையோ வயசானவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு 15 பேருக்கு காது மிஷின் வாங்கி கொடுத்துருக்கேன். அசோக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அசோக், நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நான் வணங்குற ராகவ பிரசாத் வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்குவோம். Thank you.
திடீர்னு ஒரு 10 வருஷம் வாழ்க்கையில் என்ன யார் என்ன பேசுகிறாங்கன்னு காது வழியாக ஒரு இன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னா எப்படி இருக்கும்? காது கேட்கல, பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பேசுகிறான்னு தெரியல, எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து மறுபடியும் மீட்டு உங்கள் காதை கேட்க வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு எவ்வளவு பெரிய மனித தன்மை இருந்ததுன்னா, எவ்வளவு பெரிய உணர்ச்சி இருந்ததுன்னா, ஒரு மனிதன் கஷ்டம், அவன் கஷ்டம் தெரிஞ்சவங்களால தான் அதெல்லாம் பண்ண முடியும். அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு raghava lawrence அண்ணன் வந்து இந்த சேவையை செஞ்சுருக்காரு. இப்படி பல விஷயங்கள் அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லது செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரியவங்களோட ஆசீர்வாதம் உடனே வரும்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளோட ஆசீர்வாதம், அதே நேரத்தில் சான்றோரோட ஆசீர்வாதம், என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க, இப்போ பெருசாக பல விஷயங்களை செஞ்சவங்க, அவங்க எல்லாருமே அவங்களுடைய பார்வை உங்க மேலே விழுந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியான இந்த மாற்றத்தின் மேலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்வையும் விழுந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லாரன்ஸ் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆடியோவில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து பலாயிரக்கணக்கான மக்களுக்கு இதுக்கு முன்னாடி சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மாற்றம்ன்ற ஒரு புது ஒரு மூமெண்ட் மூலிமா இப்போ நீங்கள் இன்னும் வந்து லட்சக்கணக்கான ஏழை மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யணும், அதை நாங்கள் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தும் அன்பையும் தெரிவிச்சிருக்கிறாரு.
வணக்கம் லாரன்ஸ் மாஸ்டர். நீங்கள் பல வருஷமாக நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கீங்க. இப்போ இன்னும் நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக மாற்றம்ங்கிற ஒரு அறக்கட்டளையை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இதன் மூலமாக நீங்கள் வந்து இன்னும் பல ஆயிரம் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கு அந்த ஆண்டவருடைய அருள், மக்களுடைய துணை எப்பவும் இருக்கணும். வாழ்த்துக்கள்.
இதற்கு முன்னாடியே raghava lawrence அண்ணன் படிக்கிற raghava lawrence அண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் வந்து, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருந்தார். அந்த ஸ்கூலில் உள்ள பசங்களுக்கெல்லாம் உணவு பல நாட்களாக உணவு கொடுத்துட்டு இருந்தார். இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எங்கேயுமே தெரிவித்ததில்லை. ஆனால் raghava lawrence அண்ணனே ஒரு இடத்துல முன்னாடி வந்து அவங்க எல்லாருக்கும் வந்து வெளியவே சொல்லாமல் raghava lawrence அண்ணனுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமேயான ஒரு டிஸ்கஷன். அதில் நான் வந்து அந்த பள்ளி மாணவர்களுக்கு உணவு வந்து என்னுடைய செலவு அப்படின்னு சொல்லி ஏற்று பண்ணிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அந்த மாற்றமுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஏதாவது செய்வார் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சத்தமே இல்லாமல் செய்கிறதே எப்படி raghava lawrence அண்ணனோ அவருக்கும் மூத்தவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதில் அந்த ஒரு ஒரு விஷயம் வந்து இன்னும் அவங்களுக்கான அந்த பாண்டு, அந்த அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு பாண்ட் வந்து இன்னும் போயிட்டுருக்கு. ஸோ இது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு புது என்ட்ரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் எனக்குமே ஒரு பெரிய டெஸ்ட் தான். ஆனால் அப்படியான மனிதர் தான். ஆனால் அவரும் raghava lawrence கூட இணைஞ்சிருக்காரு அப்படின்றது வந்து மாற்றத்துக்கு இன்னும் ஒரு யானை பலத்தை சேர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ எஸ்ஜே சூர்யா அவர்கள் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஏறக்குறைய பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஜிகர்தண்டா 2 படத்தில் பார்த்திங்க அப்படின்னா எஸ்ஜே சூர்யாவும் raghava lawrence அண்ணனும் வந்து ஒரு இணைஞ்சு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நட்பு உருவாச்சு. அதுக்கு முன்னாடிலேருந்தே அவருடைய படங்கள் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான காம்போ அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அவங்க ஒரு நட்பு, அந்த நட்பின் மூலமாக நைட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணி raghava lawrence மாஸ்டர் அந்த மாற்றம்னா என்ன ஏதுன்னு விசாரித்து அதை பற்றியான அதில் நடக்கிற நல்ல நல்ல விஷயங்களை பற்றி ரொம்ப சிலாகிச்சு பேசியிருக்காப்புல. சரி வாழ்த்திட்டு ஃபோனை வச்சுருவார் அப்படின்னு சொல்லி அண்ணன் raghava lawrence அவர்கள் நினைக்கும் பொழுது இதில் என்னுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எஸ்ஜே சூர்யா அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கண்டிப்பான குரலில் அண்ணன்ட்ட சொல்லியிருக்காங்க. சரி கண்டிப்பாக நீங்கள் சேர்றதில் எனக்கு என்ன ஆயிரப்போகுது, கண்டிப்பாக சேரலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து மாற்றத்தில் எஸ்ஜே சூர்யா அவர்களும் இணைஞ்சிருக்காரு. அப்போவும் raghava lawrence மாஸ்டர் அவர்கள் ஒரு கட்டளையிட்டிருக்காரு, அதாவது ஒரு அன்பு கட்டளையிட்டிருக்காரு. என்னென்னா, சார் சேர்ந்துட்டோம், பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்றதோட இது இருக்கக்கூடாது, நான் கூப்பிடுற இடத்துலலாம் ஏழை மக்களை கண்ணால் பார்த்து அவங்க படுற கஷ்டத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னா எஸ்ஜே சூர்யா அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. எஸ்ஜே சூர்யா அவர்கள் அதுக்கு தட்டவே தட்டாமல் கண்டிப்பாக நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இடையில மாற்றத்துக்கான ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு இதை வந்து இதை சிலாகிச்சு சொல்கிறாப்புல.
ஒரு நாள் நைட் ஃபோனு, தலைவா எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, எங்கே இருப்ப, சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாம் மாமா படுக்க போறாதா இல்லை பேசலாமா அப்படின்னா. சொல்லுங்க தலைவா, எவ்வளோ நேரம் வேணா பேசுங்க அப்படின்னா. தலைவா பார்த்தேன் தலைவா, அது என்ன தலைவா பண்ணுறீங்க நீங்கள், எங்கே பார்த்தாலும் maatram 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 மாற்றம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாணவ ஊனமுற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது, மற்ற உங்கள் குழந்தைங்களை படிக்க, இத்தனை குழந்தைங்களை நீங்கள் படிக்க வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினார் என்கிட்ட. பேசிட்டு, பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னாரு. சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு. நானும் மாற்றத்தில் இணையிறேன் பிரதர் அப்படின்னாரு.
raghava lawrence அண்ணன் அவர்கள். ஸோ ஒரு ரெண்டு பெரிய ஃபோர்ஸ் இணைஞ்சிருக்கு. இன்னும் பல பேர், அதாவது அந்த இயக்கத்தில் அன்றைக்கி நான் அந்த 1ஆம் தேதி அவங்க ஆரம்பிக்கும் பொழுது லட்சக்கணக்கான பேர் அந்த தன்னார்வலர்கள் இந்த இளைஞர்கள் போய் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த எண்ணம், அதாவது தான் மட்டும் உதவி செஞ்சோம், தன்னுடைய வளர்ச்சி மட்டும் இருக்கணும், தன்னுடைய பேர் மட்டும் இல்லாமல் பல பேர் தமிழ்நாடு முழுக்க பல பேர் இந்த இயக்கத்தில் இணைச்சு இந்த இயக்கத்தை வந்து தமிழ்நாடு தழுவிய ஒரு இயக்கமாக மாற்றணுன்றது வந்து raghava lawrence அண்ணனுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. அந்த எண்ணத்தை வந்து அன்னைக்கு கண்கூட பார்க்க முடிஞ்சுது. ராகவா ஒன்றும் இல்லை, அதாவது அம்மாமார்கள் அக்காமார்கள்லாம் ராகவா ராகவான்னு கூப்பிடும் பொழுது என்னுடைய அண்ணன் தம்பி என்னுடைய மகன் அப்படின்னு கூப்பிடும் பொழுது உண்மையிலே நமக்கே கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த மாதிரியான ஒரு பாச பிணைப்பு அவங்களுக்குள்ளே இருக்குது. இதுதான், அதாவது நம்ம நல்லது செஞ்சோம், நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே தாழ்ந்து போக மாட்டோம், குறைஞ்சு போயிட மாட்டோம். இப்படியானவர்கள் என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன், இப்படியானவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும், அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படின்றது வந்து எல்லாருடைய எண்ணமாக இருக்கும். நம்மளும் வந்து நம்ம அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அண்ணனை சந்திக்கும் போதும் சொன்னது தான், அப்புறம் அண்ணனை பல இடங்களில் பார்க்கும் பொழுதும் நம்ம எதிர்பார்க்குறதும் அதுதான். என்னென்னா, இப்படி அதாவது தன்னுடைய காசை மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறவன் வந்து அடுத்தவன் காசை எடுக்கணும்னு நினைக்கவே மாட்டான். அவனுக்கு அந்த எண்ணமே வராது. எப்படி ஒருத்தன் தான்ட்ட இருக்கிற பணத்தை வெளில கொடுக்குறான் அப்படின்னா அடுத்தவங்க பணத்தை எடுத்து தனக்கு வச்சுக்கணும்னு நினைக்கவே மாட்டான். இப்படியானவர்கள் தான் கிளியராக வந்து அரசியலுக்கு எல்லா வகையிலும் பொருத்தமானவர்கள். அதனால் அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்குன்ற எண்ணத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அண்ணன் சிரிச்சுட்டு அதை கடந்து போயிடுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, நமக்கு தேவை பதவி இல்லை, நமக்கு தேவை வந்து மக்களுடைய பாசம், தாய்மாருடைய பாசம் தான் சொல்கிறாரு. அதாவது அண்ணனுடைய அம்மாவும் raghava lawrence அவருடைய அம்மாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் அரசியல் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையாகவே சொல்லிட்டாங்க. ஒரு தாயினுடைய ஒரு கட்டளையாகவே அது ஒரு அமைஞ்சிருக்கு. சரி, ஏதோ ஒன்று நமக்கு வந்து இப்படியான ஒரு அண்ணன், இப்படியான ஒரு மகன் கிடைப்பது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு அரிதான விஷயமாயிருச்சு. ஸோ அதையும் மீறி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு raghava lawrence கிடைத்தது வந்து ஒரு பொக்கிஷம் தான். இந்த பொக்கிஷத்தை நம்ம காத்து கடைசி வரைக்கும் வழி நடத்தணும். அவருக்கு தேவையானது நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவர் நமக்கு தேவையானது செஞ்சு கொடுக்குறாங்க பொழுது அவருக்கு தேவையானது அவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும், அவருடைய படங்களாக இருக்கட்டும், அவருடைய பாடல்கள், அவருடைய டான்ஸ், அவர் எந்த வகையில் அசோசியேட் ஆனாலும் அதை வந்து தூக்கி பிடிக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருடைய கடமை அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதை நம்ம நினச்சி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிற, அதாவது raghava lawrence விரும்புகிற கும்பிடுற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் விரும்புகிற கும்பிடுற ராகவேந்தர் அவர்களுடைய ஆசையும் வாழ்த்துக்களும் அண்ணன் raghava lawrence அவர்களுக்கு எப்பவுமே இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்படின்னு சொல்லி டாட் சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள். அவருடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறணும்னு சொல்லி நன்றி, வணக்கம்.